பொங்கல் தினம் வாழ்த்துக்கள். என்னால் முடிஞ்சது இருந்தாங்க. பொங்கல் தினம் வாழ்த்துக்கள். சரிங்களா? உழைப்பெல்லாம் சிறந்த உழைப்பு. சரியா? இனிமேல் உங்களோட உழைப்பு வந்து இன்னும் நல்லா இருக்கணும். சரியா? உங்கள் வயசும் உங்கள் வயசுக்கு உங்கள் வயசு ரெஸ்ட் எடுக்கிற வயசுலேயும் நீங்கள் உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க செப்பல் தைச்சி. அதனால நீங்கள் நல்லா இருக்கணும். சரிங்களா?
ம்.
பொங்கல் வாழ்த்துக்கள். கை கொடுங்க.
பொங்கல் வாழ்த்து. ஆ,
மூணு செப்பல் தைச்சிங்க, எவ்வளோ வாங்குனீங்க?
முப்பது ரூபா கொடுத்தேன்.
முப்பது ரூபா, அவ்வளோதான். மூணு செப்பல் தைச்சிருக்கிறீங்க, முப்பது ரூபா தான் வாங்கியிருக்கிறீங்க. அது எப்படி கட்டுப்படி ஆகும்? எவ்வளோ கஷ்டப்படுறீங்க ஐயா?
கொஞ்சம் காற்று அப்படி இப்போ தான் முப்பது ரூபா கண்டு பார்த்தேன்.
காலையிலேருந்து இப்போ தான் முப்பது ரூபா கண்ணில் பார்த்துக்கிறீங்க.
இப்போ தான் பார்த்தேன்.
ம். சாப்பிட்டீங்களா?
ஏதோ காலையிலையும் சாப்பிட்டேன்.
காலைல சாப்பிட்டீங்க. இப்போ சாப்பிட்றீங்களா ஏதாச்சும்?
ம்.
வேண்டாம், எதுவும் வேண்டாமா? சரி, மழையெல்லாம் வர மாதிரி இருக்குது, பார்த்துங்க. உடம்பு பார்த்துங்க. சரியா? டீ வேணுமா? சரி, வாங்கிட்டு வரேன். டீ வாங்கிட்டு வரட்டா? வேறு என்ன வேணும்? பலகாரம் வாங்கிட்டு வரட்டா?
ஆ ஆ.
அவரையே விடுங்க, வாங்கிட்டு வந்துடுவார்.
நான் உங்களுக்கு நீங்களே வாங்கிட்டு வரலையா? இல்லை, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் எங்கே இருக்குது டீ கடை?